சரியான நாட்டியம் அண்ணா. அண்ணா, அவள் நாட்டியத்தை பார்த்து நானே மனமகிழ்ந்து விட்டேன் அண்ணா.
ஆகட்டுமா?
ஆதலால் அவளுக்கு ஒரு தக்க பரிசளிக்கலாம் என்று இருக்கின்றேன்.
அதனால்
தங்கைகள்
உனது என்ன போல் செய்யம்மா, தடை என்பதே கிடையாது.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. கச்சிலை, நீ ஆடிய ஆட்டத்தை பார்த்து நானே மனமகிழ்ந்து விட்டேன்.
அப்படியாம்மா?
ஆதலால் உனக்கு ஒரு பரிசளிக்கலாம் என்று இருக்கின்றேன்.
அம்மா பரிசா?
உண்மைதான்.
என்னம்மா பரிசு?
இதோ பார்த்தாயா, எங்களுடைய அரசாங்க முத்திரை பதித்த இந்த முத்தாரத்தை உனக்கு பரிசாய் தரப்போகின்றேன், பெற்றுக்கொள்.
அம்மா இங்க பாருங்க, இதுவரையிலையும் எத்தனையோ நாட்டுல போய் நாட்டியம் ஆடிருக்கேன். ஆனாலும் இப்பேற்பட்ட பரிசு நான் பெற்றதே கிடையாதுமா.
அப்படியா
இந்த பரிசை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் தரக்கூடிய பரிசையும் நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அம்மா.
கற்சிலை, நீ சொல்லும் வார்த்தை விந்தையிலும் விந்தையாக இருக்கின்றது.
என்னம்மா?
நீ யார்? கேவலம் தெரு தெருவாக அஞ்சுக்கும்
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அமைதி, சைலன்ஸ் சைலன்ஸ்.
அஞ்சுக்கும் பத்துக்கும் தெரு தெருவா வீதி வீதியாக நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டியக்காரி. உன்னிடத்திலிருந்து பரிசு பொருளை நான் பெற்றால் நாட்டு மக்கள் என்ன தவறா பேசுவாங்க. உன்னுடைய பரிசு பொருள் எனக்கு வேண்டாம், என் பரிசை பெற்றுக்கொள்.
அப்படி என்றால் நீங்கள் தரக்கூடிய பரிசு எனக்கு வேண்டாம், நான் புறப்பட்டு வருகிறேன்.
கற்சிலை, ஆமா, நாட்டியத்தில் தான் சிறந்தவள் என்று பார்த்தேன், பிடிவாதத்தில் அதை விட சிறந்தவளா இருக்கின்றார். உன் பரிசு பொருளை நான் பெற வேண்டும்.
அப்படியா? ஆமாம்மா, கொடுங்க.
அப்படியாகட்டும், கொண்டு வா.
அப்படி ஆகட்டும் அம்மா.
ஆமா, பரிசு பொருள் என்று உரைத்தாய், ஆனால் ஏதோ பாத்திரத்தில் கொண்டு வந்திருக்கின்றாய். என்ன இது?
அம்மா இது என்ன தெரியுமா? இதுதான் மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாறு. இதனுடைய மகத்துவம் என்ன தெரியுமா?
என்ன?
இதை நீங்கள் அருந்தினால் உங்களுக்கு என்றுமே வயதாகாதுமா. இது உங்களது நலம் கருதின நான் உங்களுக்காக தருகின்றேன் அம்மா.
அப்படியா? நாட்டியக்காரிதானே, என்ன பரிசு கொடுக்க போகின்றாய் என்று ஏளனமா நினைத்தேன்.
அப்படியா?
ஆனால் இப்பேற்பட்ட தாராள மனது உள்ளதை இப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன் கத்திரை.
அப்படியாம்மா, ஆகட்டும்மா.
அப்படியாகட்டும் அண்ணா, இங்க வாங்க அண்ணா.
தங்கா, என்னம்மா?
அண்ணா, அந்த கற்சிலை நாட்டியக்காரிக்கு பரிசு பொருளை கொடுத்தேன் அல்லவா?
ஆ கொடுத்து
அவள் வாங்க மறுத்துட்டாண்ணா.
அதனால்
அதனால அவள் ஒரு மாற்று பரிசு பொருளை எனக்கு கொடுத்துட்டாண்ணா.
என்னம்மா சொன்ன? நாம் கொடுத்ததானே பழக்கம், வாங்கி ஒருபோதும் பழக்கம் இல்லை அம்மா.
உண்மைதான், நானும் முதல்ல அப்படிதானே சொன்னேன். ஆனா அவ கொடுத்த பரிசு பொருளை பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
என்ன பரிசம் அது?
மாப்பிளா வாடி என்று சொல்லக்கூடிய முக்கணி பழரசம் அண்ணா.
அப்படியாம்மா?
ஆமா, இதோட மகத்துவம் என்ன தெரியுமா?
என்னம்மா?
இதை யார் அருந்துகின்றார்களோ அவர்களுக்கு வயது முதிர்வே கிடையாதா, என்றும் பதினாறு இளமையா இருப்பாங்களாண்ணா.
இளமையாக இருப்பார்கள்.
ஆமா,
அப்படி என்றால் அது நீயே அருந்துமா?
நிறுத்துங்கண்ணா.
என்னம்மா?
எப்ப பார்த்தாலும் நீயே சாப்பிடு நீயே சாப்பிடு நீயே சாப்பிடுன்னு சொல்றீங்களே அண்ணா, இது வரைக்கும் ஏதாச்சும் பொருள் உங்களை விட்டுட்டு நான் சாப்பிட்டுருக்கிறேனா?
ஆமாம்மா. இல்லையம்மா.
அதனால நீங்க முதல்ல இந்த பழரசத்தை நீங்க அருந்துட்டு பிறகு மிச்சம் இருந்தா எனக்கு கொடுங்கண்ணா.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் இதை நான் தான் அருந்த வேண்டும்.
கண்டிப்பா நீங்க தான் அருந்தணும்.
நான் அருந்தினால் என்றுமே இளமையாக இருக்கலாம்.
அது மட்டும் இல்ல நீங்க.
இந்நாட்டு மக்களை சீரும் சிறப்போடு பார்த்துக் கொள்ளலாம்.
ஆமா உண்மைதான் அண்ணா.
அப்படி ஆகட்டுமா?
அண்ணா சாப்பிடுங்கண்ணா.
தங்க அருந்த போறோமா? ஆகட்டுமா?
அண்ணா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
தங்கா, என்னம்மா இது ஒரு மாதிரி இருக்குது, ஒரே நதியா இருக்குது.
என்னண்ணா
இது
அண்ணா, பழங்கள்லாம் ரொம்ப நீண்ட நாட்களாக ஒருவேளை பதப்படுத்துறதுனால அந்த வாசனையா இருக்கும்ண்ணா.
ஆபத்து என்பதே வராது.
தாங்கா கொடுத்து ஆபத்து வருமா?
இல்லையம்மா.
குடிங்கண்ணா, சீக்கிரம்ண்ணா.
ஆகட்டுமா?
அண்ணா
தங்கா, நீ நீ எங்கம்மா இருக்கிற?
அண்ணா
நீ எங்கம்மா இருக்கிற?
அண்ணா, உன்னோட அருகில தான் இருக்கிறேண்ணா.
அப்படியா?
ஆமா,
நாட்டியமலை வந்தால் அந்த பெண் எங்கம்மா இருக்கிறா?
அந்த கட்சி இதை வைக்கிட்டேண்ணா.
எங்க இருக்கிறா?
இதோ பாருங்கண்ணா, இதோ பாருங்கண்ணா.
இவ இவ்வளவு
அண்ணா என்னண்ணா?
எவ்வளவு அழகாக இருக்கின்றார் அந்த பெண்.
அப்படியா?
எப்போது உன்னை பார்த்தேனோ அப்போது உன் மீது ஆசைப்பட்டு விட்டேன்.
என்னங்க சொல்றீங்க?
அண்ணா
இனிமேல் வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு மாண்டு இருப்பது.
உண்மையாவா சொல்றீங்க?
அண்ணா என்னண்ணா பேசுறீங்க?
கத்திலை அடி ஆடி மாசம் காத்தாடிக்க அடி கொஞ்சம் சித்தடிக்க மானே ஆடி ஆடி மாசம்,
ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் தத்தனைக்கும் மானே மானே நானே ஆடி
ஆடி ஆடி மாசம், ஆடி ஆடி மாசம், ஆடி ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம்
அப்படியா? கொஞ்சம் தண்ணி வரும்.
ஆடி தங்கமாடி நல்ல கம்பூராத வந்து
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் நானே மாறுகிறேன் நானே ஆகிறேன்.
அண்ணா, அண்ணா, அண்ணா,
மாமங்கார பார்த்தால் என்ன, முட்டு வாங்கி வேர்த்தால் என்ன?
மாமகார பார்த்தா என்ன,
ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க ஆடி பொண்ணு கட்டேக்கம்மா.
கேவலம் அண்ணா, என்னண்ணா இது?
வயிறே காட்டு.
அண்ணா கேவலம், நீங்கள் யார் அண்ணா? இந்நாட்டு இளவரசர். கேவலம், யார் இவ? நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய காரியை கட்டி அணைக்கின்றீர்களே, நாட்டு மக்கள் தவறா பேச மாட்டாங்களா? அது மட்டுமா, இவள் யார்? இவள் ஒரு தாசி வேசி விபச்சாரி. அண்ணா
ஐயோ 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 ஐயோ
அண்ணா
இந்த மாபெரும் சபையில எத்தனை வந்து கொண்டிருக்கிறாங்களே. போறவாடி இத்தனை அப்படி உன் தங்கச்சி என்ன பார்த்து தாசி வேசி தேவடியாடு சொல்றாளே, இது நியாயமா?
ஐயோ நீ அடிச்சுக்காத மாறல
இது நீதியா? நான் எங்க வாழணும்?
நீதியா?
நான் எதுக்கு வாழணும்?
செத்து போடி
அதனால் ஐயோ கற்களை நீ சாகக்கூடாது.
அண்ணா, விடுங்கண்ணா, செத்து போகட்டும்
ஏய் மூடு வாயே. எப்போது உன்னை பார்த்தேனோ, ஐயோ நீ வாயில் அடிச்சுக்காத, நீ வாயில் அடிச்சுக்காத.
செத்து போகட்டுமா? வாயில அடிச்சுக்கிறான் அப்படி போ, செத்து போட்டு.
எப்போது உன்னை பார்த்தேனோ அப்போது உன் மீது ஆசைப்பட்டு விட்டேன். எப்பொழுது என் தங்கை முன்பே உன்னை திருமணம் செய்து கொண்டு
அண்ணா. அண்ணா நான் சொல்வது கேளுங்கண்ணா. அண்ணா வேண்டாம் அண்ணா. அண்ணா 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 நான் சொல்வது கேளுங்கண்ணா. அண்ணா வேண்டாம் அண்ணா. அண்ணா அண்ணா
உன்னை திருமணம் செய்து கொண்டேன் நான்.
அப்படியா?
இனிமேல் நாட்டுக்கு நீதான் மகாராணி.
எனக்கு
உன்னை எதிர்த்து யாரும் எதுவுமே பேசவே முடியாது.
பாருங்க,
பேசினா ஏறி விளையாட்டு க்ளோஸ் பண்றோம்.
அதெல்லாம் இருக்கட்டும். என்னதான் இருந்தாலும் நீங்க சொன்னபடி பார்த்தா கூட இந்நாட்டு மகாராணி உங்களுக்கு மனைவி, அவளுக்கு அண்ணி.
இருந்தாலும் அண்ணி
ஒரே ஒரு வார்த்தை அண்ணி சொல்ல எவ்வளோ ஒரு பெருமையா இருக்குங்க.
ஆமா ஆகட்டும், அண்ணி சீக்கிரமா போயிட்டு சொல்ல போயிட்டு வா.
அண்ணி சொல்ல சொல்லுங்க, நான் வந்துட்டுமா? சரிங்க, டாடா.
ஆய் தங்கா, என் சபையிலே உன் கரமிட்டு நடித்து விட்டால் நான் யார்?
என்னண்ணா?
நாட்டு மன்னன். என் நாட்டு மன்னன் தவறு செய்திருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்?
ஆமா
என் தங்கையாக நீ தனிமையில் சேர்ந்து அண்ணா தவறு செய்து விட்டீர்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணாக பிறந்தவள் அந்த பெண்ணை பார்த்து தாசி வேசி என்று உரைத்து விட்டாயே.
உண்மைதான் அண்ணா.
அவளை பார்த்த உடனே அவள் மீது ஆசைப்பட்டு விட்டேன். அவளை நான் திருமணமும் செய்து கொண்டேன்.
அண்ணா
இனிமேல் அந்த பெண்ணை யார் திருமணம் செய்து கொள்வார்கள்?
அண்ணா வேண்டாம் அண்ணா.
அவளை பார்த்த உடனே திருமணம் செய்து கொண்டதால் என் நாட்டு மகாராணி அவள்.
யாரு?
அவளை பார்த்த ஒரே ஒரு முறை அண்ணி என்று சொல்லிவிடு, நான் உன்னை விட்டு விடுகின்றேன்.
நிறுத்துங்கண்ணா. கேவலம் ஒரு தாசி வீசி விபச்சாரியை பார்த்து நான் அண்ணி என்று அழைக்க வேண்டுமா?
விபச்சாரியா?
அண்ணா என்னால அவள் அண்ணி என்று ஒருபொழுது அழைக்க முடியாது அண்ணா.
நிச்சயமாக இறுதியாக முடியாத அழைத்து என்ன சொன்னாய்?
சத்தியமாக உறுதியாக சொல்ற முடியாதுண்ணா.
என்ன சொன்னாய்? அந்த நொடி சொன்னதாய் என்ன சொன்னாய்?
அண்ணா
எனக்கு உறவு என்ன சொன்னாய்? எனக்கு உறவு என்ன சொன்னாய்? சொல்லு.
அண்ணா அண்ணா உயிரோடு கலந்து
உறவாடி மகிழ்ந்து மனமாறி போனதென்ன? மனதாலே வதைப்பதென்ன?
சொல்லு அண்ணி, சொல்லு. சொல்லு அண்ணி, சொல்லு. சொல்லு அண்ணி, சொல்லு அண்ணி,
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி வதைப்பதென்ன?
மனதாலே துடிப்பதென்ன?
சொல்லு அண்ணி, சொல்லு.
நான் சொல்லுங்கண்ணா, வலிக்குதுண்ணா, அண்ணா, வலிக்குதுண்ணா, வலிக்குது.
சொல்லு அண்ணி, சொல்லு. சொல்லு அண்ணி, சொல்லு அண்ணி,
பூந்தேரில்
பூஜை செய்து அன்பி உனக்காக,
ஆ
அன்பி உனக்காக,
பூந்தேரில் நானும் வந்து பூஜை செய்தேன் என்றும் உனக்காக. பொன் வண்ண மையெழுதி காத்திருப்பேன்
அன்பி உனக்காக,
என்றும் உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் சுகம் பிறக்கும் என்று நினைத்து எண்ணி துடித்தேன்.
ஆ ஆ துடித்தாயா?
திசை மாறி போனதென்ன?
சொல்ல முடியுமா முடியாதா? சொல்லு
உயிரோடு கலந்து
சொல்லு.
உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி போனதென்ன? என்னை மனதாலே வதைப்பதென்ன?